Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து இலக்கணத்தில் வினா விடை வகைகள் மற்றும் பொருள்கோள்களில் பொருள்கோளுக்கான இலக்கணத்தை பார்க்கலாம். வினா வினை விடை வகைகள் மற்றும் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள இயல்களில் உள்ள இலக்கணங்களுக்கான வீடியோஸ் நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பத்தாம் வகுப்பு பொறுத்தளவுக்கு தமிழ் கிராமர் மட்டுமல்லாமல் இங்கிலீஷ் புக் பேக்கில் இருக்கிற எல்லா கிராமர், அது மட்டும் இல்லாமல் அறிவியல் இருக்கிற எல்லா பாடங்களுக்குமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் எளிமையான முறையில் டிஸ்கஸ் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பொருள்கோள் பற்றி பார்க்கலாம். பொருள்கோள்னு சொல்லும்போது செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கே பொருள்கோள் என்று பெயர். அப்போ பொருள்கோள் பொருள்கோள் பொருள் கொள்ளுதல் எப்படி பொருள் கொள்ளுதல்னு சொல்லும்போது நம்ம சாதாரண உரைநடை பேசும்பொழுது நம்ம பேசுகிறது அப்படி அப்படியே நம்ம பேச பேசவே ஆப்போசிட் இருக்கிறவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் செய்யுள சொல்லும் பொழுது சில சொற்களை வந்து சேர்த்தோ பிரித்தோ அல்லது மாற்றி வேறு லைனில் போட்டோ தான் வந்து பொருள் கொள்ளும் பொழுது அந்த செய்யுளுக்குரிய பொருள் வந்து முழுமையாக விளங்கும். அதுக்கு பேர் தான் வந்து பொருள்கோள்னு சொல்கிறோம். பொருள்கோளில் மொத்தம் எட்டு வகை இருக்கிறது. என்னென்னா ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள், இந்த இந்த மாதிரி எட்டு வகையான பொருள்கோள் இருக்குது. உங்களுக்கு பத்தாம் வகுப்பு குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ, அதாவது ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள்னு சொல்லி இந்த மூன்று விதமான பொருள்கோள்களை மட்டும் டிஸ்கஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஆற்று நீர் பொருள்கோள் அந்த மீனிங்கே இருக்குது. ஆற்று நீர் கீழே விளக்கம் சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த தலைப்பு ஈஸியாக புரியும். இதுக்கான பாடல் வந்து செய்யுள் வந்து சீவக சிந்தாமணியிலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. சொல்லரும் சூர்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. அப்போ இதோட பொருள் என்னன்னா, நெற்பயிர் கருவற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல் கரு கொண்டு பின்பு கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவென்று தலை நிமிர்ந்து நிற்பது போல் குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போல வளைந்து காய்த்தனன்னு சொல்லி அந்த நெல் வந்து கதிர் விட்டு காய்ச்சி பயிரானதை பற்றி ஒரு பாடல் சீவக சிந்தாமணியில் இருக்குது. அப்போ நெற்பயிர் என்ன ஆகுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கரு இருந்து அப்போ இந்த இதுக்குள்ளே வந்து ப சொல்லரும் சூஸ் அப்போ அதாவது ஒரு பாம்பின் தோற்றம் போல் இப்போ கருவுற்ற பாம்பு போல் என்ன ஆனால் பச்சை கலரில் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இருந்து என்ன ஆகுன்னா இப்போ இந்த வெளித்தோல் போன உடனே என்ன ஆகுன்னா வந்து கதிர்கள்லாம் வந்து குத்திட்டு நிற்கிது. அதாவது இளம் கை இளம் கதிர்கள் வந்து குத்திட்டு இந்த மாதிரி வந்து நிற்குது. இது எது மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பண்பு இல்லாதவர்கள் பக்கத்தில் வந்து செல்வம் போர்ந்து செல்வம் சேரும் பொழுது அவர்கள் எப்படி நடந்துக்குவாங்கன்னா, தலை நிமிர்ந்துட்டு செருக்கா இருமா போட யாரையும் மதிக்காமல் அந்த பணம் தான் உலகத்திலேயே வந்து முதன்மையானது என்பது போல் அது தன்னிடம் இருப்பது என்பது போல் நடந்து கொள்வார்கள். அது மாதிரி இருக்கான். இதே நெல் என்ன ஆகுதுன்னா நல்லா முற்றிச்சுன்னு வச்சுக்கோங்க. முத்தி போன பின்னாடி என்ன ஆகுன்னா வெயிட்டு தாங்காமல் கொஞ்சம் கீழே இந்த மாதிரி தொங்குன மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா வந்து நன்கு படித்து அறிவு சார்ந்த சான்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு தன்மையாக பணிவாக எல்லாத்துட்டையும் நடந்துக்குவாங்க, அது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இது எப்படி ஆற்று நீர் பொருள்கோள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த இடத்துல சொல்லரும் சூர்பசின் பாம்பின் தோற்றம் போல் நெல்லை பற்றி தான் சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டேன்னா, கருவிருந்து ஈன்று, கருவிருந்துல இருந்து ஈன்று செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்தருள் கல்வி நேர். அப்போ என்ன ஆகுன்னா, இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி காய்த்தவை. அப்போ இந்த இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து வினை எச்சங்கள். முடி முடியல, எச்சம்னா என்னது? முடியாமல் நிற்கிறது வினை எச்சம். அப்போ முடியுதா? இருந்துன்னா அப்புறம் என்னாச்சு? இல்லை. ஈன்றுன்னா கொடுத்து முடிஞ்சா? இல்லை. காய்த்தவே காய்த்தது அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க. அது வினை முற்றாகுது. அப்போ இந்த நெல் அப்படிங்கிற ஒரு சொல்லானது தொடர்ந்து வினையெச்சங்களை பெற்று கடைசியில் ஒரு வினை முற்றை பெற்று அது வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததுனால இது ஆற்று நீர் பொருள்கள். ஏதாச்சும் நம்ம மேலே கீழே இந்த வ இந்த இந்த சொல்லையும் இந்த சொல்லையும் சேர்த்து பொருள் கொண்ட மாதிரி இல்லை, அப்படியே வருது. சொல்லரும் சூர்பசின் பாம்பின் தோற்றம் போல் அப்படியே என்ன ஆகுது, அந்த ஆற்று நீர் எப்படி வந்து அது பாட்டுக்கு நேராக முன்னாடி ஓடிட்டே இருக்குதோ அதே போல் செய்யல ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே லைனாக போகும் பொழுதே நம்மளுக்கு பொருள் தெரிகிறது. அதனால் இது ஆற்று நீர் பொருள்கோள். ஆற்று நீர் பொருள்கோளுக்கு நன்னூல் கூறும் இலக்கணம் மற்றைய நோக்காது, மற்ற சொல்லு அடி இதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் பார்க்க வேணாம். அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. அப்போ புனல்னா வந்து ஆறு சொல்கிறோம், நீர் சொல்கிறோம். அந்த நீர் எப்படி வந்து முன்னோக்கி அது பாட்டுக்கு போய்கொண்டே இருக்கிறதோ அது மாதிரி மற்ற சொற்களை நோக்காது, மற்ற அடிகளை எல்லாம் பார்க்காம அப்படியே நேராக சீராக பொருள் கொள்வது பேர் தான் ஆற்று நீர் பொருள்கள்னு சொல்லி நன்னூல் வந்து இலக்கணம் கூறுது. அடுத்தது இரண்டாவது வந்து நிரல் நிறை பொருள்கள்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பெறலாமல் நிரல் நிறையாக வரிசையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருள்கள். முறை பெறலாமல் நேராக தான் வருது. நம்ம ஆற்று நீர் பொருள்கள் அப்படியே லைனாக போனோம். நிரல் நிறைன்னு இது மேலும் கீழே நிரல் நிறை நிரல் நிறைன்னு சொல்லி மேலும் கீழுமாக அந்த மாதிரி பொருள் வர்றது. இதில் ரெண்டு விதமான பொருள்கோள் இருக்குது. ஒன்று பார்த்தேன்னு சொல்லி சொன்னோம்னா முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். மெயின் மீனிங் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு சொற்கள் கீழே ரெண்டு சொற்கள் இருக்குது. இது ரெண்டு கம்பைன் ஆகி அந்த மாதிரி பொருள் தாரா தான் நிரல் நிறை பொருள்கோள். இதில் என்ன முறை அப்படின்னு சொல்லும் பொழுது செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருள்கள். பொருள் புரிஞ்சு படித்தோம்னா இலக்கணம் ரொம்பவே இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கும்.
இப்போ பாருங்கம்மா, அதாவது எழுவாய் அன்பும் அறனும், இது வந்து எழுவாய் பெயர் சொற்கள். எழுவாயின்னு சொல்லும்போது அந்த செயலை செய்யக்கூடிய கருத்தான்னு சொல்லுவோம் பெயர் சொற்கள். அந்த எழுவாயை வந்து வரிசைப்படுத்தி அது அது வந்து அதாவது எழுவாய் வந்து பெயர் சொற்கள், இங்கே பெயர் சொற்களையும் பெயர் சொற்களாகவும் இருக்கலாம் அல்லது வினை சொற்களாகவும் இருக்கலாம். அதனுடைய பயன் பயனிலை அப்படின்னு சொல்கிறது வந்து அதுக்கு நேராக நிறுத்தி, அதாவது செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களையோ, அந்த பெயர் சொற்களும் எழுவாயாக அமையலாம், வினை சொற்களையும் இருக்கலாம். அது வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே, இதுக்கு இது இதுக்கு இதுன்னு சொல்லி வரிசைப்படியே சொல்கிறதுக்கு பேர் தான் என்னது முறை நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்லி குறளில் அன்பு அரண் இது ரெண்டு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றுக்குரிய விளைவு பயன் என்னன்னா அன்பின் பயன் பண்பு, அரணின் பயன், ஒரு அரணோட ஒரு தொழுகிறான்னா அது வந்து பயன். அப்போ விளைவுகளான பண்பு பயன் என்று வரிசைப்படுத்தியுள்ளார். அவற்றை இல்வாழ்க்கையின் பண்பு, ஒரு இல்வாழ்க்கை வந்து ஒரு பண்போடு நடந்துக்கிறாங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து அன்பு சார்ந்ததாக இருக்கணும். அந்த வாழ்க்கை அவங்க வாழ்கிற வாழ்க்கையினுடைய பயன் என்னன்னா அவன் அறன் வழிபட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் அறத்துக்கு பயனும் கரெக்டாக நேர் பயனிலைகளாக நிரல் நிறையாக மேலு கீழே அமைஞ்சதுனால இது வந்து முறை நிரல் நிறை பொருள்கோள். இதை நம்ம படிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து எதிர் நிரல் நிறை பொருள்களை இதை வச்சே சொல்லலாம். அப்போ அதில் இதே மாதிரி ரெண்டு வந்து அதாவது எழுவாய்கள் நிற்கும், கீழே அதனுடைய பயனிலைகள் இருக்கும். இதில் நேருக்கு நேர் கீழ் கீழே பொருள் கொண்டுட்டு அதில் கொஞ்சம் என்ன ஆகும், இப்படி கிராஸாக வந்து பொருள் வர்றது தான் எதிர் நிரல் நிறை பொருள்களாக அமையும். எஸ்பா, இங்கே பாருங்க, இது வந்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இங்கே சொன்னாங்க பார்த்தியா, இப்போ இலக்கணம் பார்த்துக்கங்க. செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தியாச்சு, விலங்கு மக்கள் ரெண்டு எழுவாய், அதனுடைய பயனிலைகளை எதிரெதிராக. அப்போ கற்றார் அப்படிங்கிறது ஒரு பயனிலை, அப்போ வந்து ஏனைனை மற்றவர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பயனிலை. அப்போ எதிரெதிராக வரிசைப்படுத்திக்கிறாங்க. பொருள் பார்த்தீங்கன்னா என்னன்னா, இக்குறளில் முதல் அடியில் விலங்கு மக்கள் என்று எழுவாய்களை வரிசைப்படுத்தி விட்டு அடுத்த அடியில் பயனிலைகளாக கற்றார். விலங்கு போய் கற்றவர்களா, கற்றவர்களா விலங்கு மாதிரி இருப்பாங்க இல்லையே, கல்லாதவர் வந்து மற்றவர்கள் அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க. அவற்றை கற்றார் மக்கள் என்றும். அப்போ கற்றாருக்கு நேர் என்ன வந்திருக்கணும், இங்கே மக்கள் வந்திருக்கணும். விலங்குக்கு நேர் மற்றவர்கள், அது படித்தவர்கள் தான் மக்களாக கருதப்படுகிறார்கள். அவ்வாறு படிக்காதவர்கள் வந்து விலங்கை போன்றவர்கள், ஏனையவர்கள், ஏனையவர்களாக மற்றவர்கள். யார் மற்றவர்கள்? கற்காதவர்கள். அப்போ நீ வந்து விலங்குக்கு நேராக மற்றவர்களும் மக்களுக்கு நேராக கற்றார்கள்னு சொல்லி நேருக்கு நேராக வரிசைப்படுத்தாமல் இந்த மாதிரி எதிரெதிராக வரிசைப்படுத்துறதுனால இது வந்து என்னவா எதிர் நிற நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து செய்யுள் கொடுக்காம நன்னூலில் இந்த விளக்கம் கொடுத்துக்கிறான்னு மட்டும் கொடுத்துட்டாங்க. கொண்டு கூட்டு பொருள்கள், பொருளே பாரு, கொண்டு கூட்டு பொருள்கள். ஒரு சொல்லை எடுத்துட்டு அங்கங்கே கொண்டு போய் கூட்டி சேர்த்து தான் வந்து பொருள் கொள்ள முடியும். அப்படியே வந்து ஆற்று நீர் பொருள்கொள் மாதிரி நேரடியாகவே பொருள் கொள்ள முடியாது. நிரல் நிறை பொருள்கள் மாதிரி கிராஸாகவோ நேருக்கு நேர் கீழேயாகவும் பொருள் கொள்ள முடியாமல் ஒரு சொல்லை கொண்டு போய் அங்கங்கே சேர்த்தி விட்டு பொருள் கொள்றது தான் கொண்டு கூட்டு பொருள்கள். அப்போ ஒரு சொ செய்யுளில் வந்து பல அடிகளில் சிதறி கிடைக்கும் சொற்கள். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது இரண்டு அடி தான் கொடுத்துருக்குறாங்க. சில செயல்களில் பல அடி இருக்கும், அது சொற்கள் மாதிரி சிதறி கிடைக்கும். அப்போ அந்த செயலுடைய பொருள் வேணும்னா அந்த பொருளுக்கு ஏற்றவாறு அங்கே இருக்கிற சொற்களை எடுத்து ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வதற்கு பேர் தான் கொண்டு கூட்டு பொருள்கள். ஆழத்து மேலே குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. இது மயிலைநாதல் உரையில வர ஒரு செய்யுள். அப்போ மேற்கண்ட பாடலில் ஆழத்து மேல் குவளை என்றும் குளத்தில் வாளின் நெடிய குரங்கு என்றும் அப்படியே வச்சோம்னா ஆழத்து மேலே குவளை இருக்குது, குளத்துல பெரிய வாள் இல்லை குரங்கு இருக்குன்னு சொ குரங்கு இருக்குன்னு சொல்லி பொரு பொருள் கொண்டு அது பொருத்தம் இல்லாமல் ஆயிடுது. இது எப்படி சொல்லணும்னா ஆழத்து மேலே குரங்கு குளத்துல குவளை. அப்போ ஆழத்து மேலே குவளை இல்லை, ஆழத்துன்னா ஆலமரத்து மேலே குரங்கு இருக்குது, குளத்துல என்ன இருக்குது, குவளை இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு போய் கூட்டணும், இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு போய் கூட்டணும். அப்போ இந்த மாதிரி வந்து அந்த கருத்து பொருள் கிடைக்கிறதுக்காக அங்குமிங்கும் இந்த சொற்களை கொண்டு கூட்டி பொருள் கொண்டதுனால இதுக்கு பேர் கொண்டு கூட்டு பொருள்கோள். இதுக்கு நன்னூல் கூறும் இலக்கணம் யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்பழி இசைப்பது கொண்டு கூட்டை. அப்போ நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைன்னு சொல்லும் போது நன்னூல் கூறும் இலக்கணம் என்ன அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஆஃப்டர் டென்த்து ஸ்டாண்டர்ட் படித்து முடித்த உடனே இன்னும் டிகிரியெல்லாம் முடிச்சோடனே ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, அது ஒரு டீச்சிங் போஸ்ட்டுக்கு எழுதுறீங்க, டிஇஓ ஏஇஓ எக்ஸாம் இந்த மாதிரிலாம் எழுதும் பொழுது இப்போ தமிழுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லி அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் வேலைன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அப்படி வரும்பொழுது இந்த மாதிரி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த செய்யுளை கொடுத்துட்டு இது வந்து எதில் இருக்குது, நான் நன்னூலில் இருக்குது, அப்போ இது இது என்னத்தை பற்றி சொல்லுதுன்னு சொன்னால் கொண்டு கூட்டு பொருள்களை பற்றி சொல்லுது, அந்த மாதிரி விளக்கமாக கேட்பாங்க. பத்தாவது குழந்தைங்களுக்கு இது தேவைப்படாது. இப்போ இது thank you.